ஒவ்வொரு வீட்டின் ரகசியங்கள் போட்டுட்ருக்கோம். நிறைய மக்கள் பார்த்து உண்மை உண்மை உண்மைன்றாங்க. அந்த வரிசையில் இன்னைக்கு விருச்சிகத்தோட ரகசியம்.
இப்போ விருச்சக வீடு அப்படின்னாலே பெரிய அளவில் சொத்துக்கள் சேர்றதை இந்த வீட்டை பார்க்கணும். அப்பார்ட்மெண்ட்டு, பெரிய மால், இந்த மாதிரி பெரிய கட்டடங்களை சொல்லக்கூடிய வீடு வந்து Viruchigam. இவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. மற்றவங்களுக்கு சிரமம் கொடுக்கக்கூடாது, மற்றவங்களுக்கு புண்படுத்தக்கூடாதுன்னு கஷ்டத்தை தானே வாங்கி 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 வண்டி ஓட்டும்.
விருச்சிகத்தில் சூரியன் இருந்தார்.
இப்போ சூரியன் விருச்சிகத்தில் இருக்கு. தந்தை கடின உழைப்பில் உயர வந்தவர். குழந்தைகளால் ஒரு கவலை ஜாதகருக்கு உண்டு. விருச்சிக சந்திரன் அப்படின்னாலே ஒரு தடவை ஏமாற்றமோ ஒரு தடவை மன கஷ்டமோ இருக்கும், ஒரு வறுமைன்னு ஒன்று இருக்கும். ஆனால் விருச்சிகத்தில் செவ்வாய் இருந்தால் நிச்சயமா இவங்க வந்து
விருச்சிகத்தில் புதன் இருந்தானே.
விருச்சிகத்தில் புதன் இருந்தால் இவரும் வழக்கை சந்திப்பார்.
விருச்சிகத்தில் குரு இருந்தால்,
குரு பகவான் விருச்சிகத்தில் மட்டும் உட்காந்துட்டார்னு வைங்க, பொருளாதாரத்துக்கு இறக்கப்பட்டு கெட்டு போயிட்டேன் சார், உதவி செஞ்சு கெட்டு போயிட்டேன்னா கட்டாயம் அங்கே விருச்சிகத்தில் குரு இருக்கும். விருச்சிக சுக்கிரன் மனைவி பேரில் சொத்து, மனைவி பேரில் வருமானம் வச்சுக்கிறவங்களுக்கு.
விருச்சிகத்தில் கேது இருந்தால்,
விருச்சிகத்தில் கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க சார். ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா.
ஐயா சுகமே சொல்லையா.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
ஒவ்வொரு வீட்டின் ரகசியங்கள் போட்டுட்ருக்கோம். நிறைய மக்கள் பார்த்து உண்மை உண்மை உண்மைன்றாங்க. அந்த வரிசையில் இன்னைக்கு விருச்சிகத்தோட ரகசியம் என்னென்னாச்சு?
இப்போ மேசம் பார்த்தோம், ரிஷபம் இப்படியே வந்து துலா வரைக்கும் இப்போ Viruchigam.
ஆமாம், மிதுனம் வந்துருச்சு.
சரி, நல்லா பார்த்துக்குங்க. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் வந்து லக்கணம், லக்கணத்திலிருந்து ஒன்றாவது வீடு கிரகங்கள்னு ஒரு இது இருக்கும். ஆனால் பொதுவாக அந்த வீட்லேயே மேச வீடு, ரிஷப வீடு அப்படின்னு அந்த வீட்டுக்குன்னு சில குணங்கள் உண்டு. அது மாதிரி விருச்சிகத்துக்கும் ஒரு குணங்கள் உண்டு. இதன்படி தான் எல்லாமே அமையும். எல்லா மெத்தடும் அப்படி தான் வரும். அப்போ அந்த Viruchigam அப்படிங்கிறது என்ன சொல்லுது, அந்த ராசியுடைய தன்மை என்ன?
காலபுருஷனுக்கு 8.
இது வந்து 8ஆம் இடத்த ஒரு குணத்தையும் வச்சிருக்கும். இது என்ன சொல்லுது? இதில் ஒரு கிரகங்கள் இருந்தால் பொதுவாக என்ன பலன்? நிறைய பலன்கள் ஒரு கிரகத்துக்கு இருக்கும். நம்ம எல்லாமே அதை சொல்ல நமக்கு கால அவகாசம் பத்தாது. ஆனால் ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு.
நிச்சயமா
இப்போ விருச்சக வீடு அப்படின்னாலே பெரிய அளவில் சொத்துக்கள் சேர்றதை இந்த வீட்டை பார்க்கணும்.
ஓ,
நல்லா பார்த்துக்கணும். விருச்சிகம்னு பயந்துடக்கூடாது. ஒரே இடத்துல 4 வீடு கட்டி வாடகைக்கு விடுவானா, ஒரே இடத்துல ஒரு 10 கடை கட்டி வாடகைக்கு விடுவானா, அப்பார்ட்மெண்ட்டு, பெரிய மால், இந்த மாதிரி பெரிய கட்டடங்களை சொல்லக்கூடிய வீடு வந்து Viruchigam. நல்லா பார்த்துக்கணும். சில விஷயங்கள் தெரிஞ்சால் ஒவ்வொரு வீட்டையுமே நம்ம ரசிச்சே பார்க்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா.
ஒவ்வொரு வீட்டையும் ஏன்னா எல்லா வீட்லேயும் நல்லது இருக்குது அப்படிங்கிறத எல்லாரும் உணரணும். சரியா? பெரிய கட்டடங்கள். அப்போ வீடு வாசலே இல்லாமலும் ஒரு விருச்சிகத்தில் இருக்கும். அதுக்கு வேறு அமைப்புகள் இருக்குது, அதை பார்க்கணும். ஆனால் பொதுவாக அந்த வீட்டில் இப்படி இருக்குங்கிறது கணக்கு. அப்போ இந்த விருச்சக வீடு பெரிய அளவில் பொருளாதாரத்தையும் சொல்லும், பினாமி சொத்துக்களையும் சொல்லும்.
அடுத்தவர் உதவி செஞ்சு உயரம் வந்தான் சார். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், கை கொடுக்கும் விருச்சிகத்தில் கிரகம் இருந்தால் ஒருத்தன் கை கொடுக்க வருவான் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். நல்லா பார்த்துக்கோங்க. அந்த விருச்சக வீடு மற்றவங்க உதவியில் முன்னேறதுன்னு சொல்லும், புதையல் யோகம்ங்கிறதையும் சொல்லும். புதையல்லாம் மண்ணுக்கு கீழே தோண்டி புதையல் வர்றது மட்டும் கிடையாது. நாம் செய்கிற தொழில் நல்லா இருந்தாலும் அது புதையல் நல்ல லாபம் கிடைச்சாலும் புதையல் தான்.
புதையல் தான். ஆமாம்.
ஒரு இடம் வாங்கி போடுறதும் அது 4 மடங்கு விற்றாலும் புதையல் தான். ஆயில் பலம் எப்படி இருக்கும் ஒருவருக்கு? ஒருவருக்கு ஆயுள் பலம் எப்படி இருக்கும்?
ஆயுள் பலம்,
அவருடைய ஆயுள் நீடிச்ச ஆயுளாக இருக்குமா? அல்லது இந்த வர்க்கங்களில் யாருக்காவது கொஞ்சம் வயசில், சின்ன சின்ன வயசில் இறந்தவங்க இருப்பாங்களா? ஹாஸ்பிட்டலில் இறக்குறாங்கல்ல, அதையும் இந்த Viruchigam கூட சொல்லும். ஆஸ்பத்திரியில் உடம்பு சரியில்லாமல் இறந்தவங்க இருக்காங்களா அப்படிங்கிறது Viruchigam சொல்லும். நல்லா பார்த்துக்கோங்க. ஒருவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயில் சொத்து கிடைக்குமா அப்படின்னா இந்த இதை பார்க்கலாம். இன்சூரன்ஸ் இருக்குது, லைஃப் இன்சூரன்ஸ்.
ஆமாம்.
அது இந்த இந்த இங்கே இந்த விருச்சிகத்தை பார்த்து நீங்கள் சொல்லிப்படலாம், இன்சூரன்ஸ் என்ன கிடைக்குதுன்னு. யாராவது ஒருத்தங்க முன்னோர்கள் வந்து இவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி கொடுத்தாலும் இந்த 8ஆம் இடத்தை சொல்லலாம். எப்படி இந்த விருச்சிக வீடு எப்படி வருது பார்த்தீங்களா?
ஆமாம்.
லக்கணப்படி அது என்ன வேணாலும் இருக்கட்டும், அந்த விருச்சகத்துக்குன்னு என்ன செய்யும் ஒரு குணம் இருக்கும்.
இருக்கும்
ஒருவர் வந்து ஒரு மருத்துவ செலவு பெரிய அளவில் வருதா அல்லது வழக்கு வருதா? வழக்கு ஜெயிப்பனா? Viruchigam வழக்கு ஜெயிக்கிற வீடு. நான் சொல்லுவேன், யாருக்காவது விருச்சிகத்தில் வழக்கு தோத்துச்சுன்னா மறு அப்பீல் பண்ணுங்க. ஏன்னா எப்படி இது வழக்கு ஜெயிக்கிற வீடு. அதே மாதிரி பெரிய அளவில் ரகசியங்களை எடுத்து சொல்கிறது, யாரும் கண்டுபிடிக்க முடியாத வியாதியை குணப்படுத்துகிற டாக்டர்களுக்கு விருச்சிகத்தில் கிரகம் இருக்கும். யாருமே கண்டுபிடிக்க முடியல, அதை குணப்படுத்துறாரு. இல்லை யாரும் தீர்க்க முடியல, அதை குணப்படுத்துறாரு, அந்த மருத்துவருக்கும் இங்கே கிரகம் இருக்கும். சோதிடர்களுக்கு நிறைய பேருக்கு விருச்சிகத்தில் கிரகம் இருக்கும், அவங்கெல்லாம் சூப்பராக இருக்கும். விருச்சிகத்தில் கிரகம் இருக்கிற ஜோதிடர்கள் இருப்பாங்க. வித்தியாசமான முறை, யாருமே சொல்லாததை சொன்னீங்க அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் அந்த விருச்சிக வீடு சொல்லும். அதை ரகசியத்துறை, உளவுத்துறைம்பாங்க. பெரிய ரகசியத்துறை, உளவுத்துறையில் பணி செய்யக்கூடியவங்களுக்கும் இந்த விருச்சிகத்தில் கிரகம் இருக்கும்.
ஆமாம்.
பெரிய அளவில் ஒரு உளவுத்துறையில் இருக்கேன், ரகசியத்துறையில் இருக்கேன், யாரும் கண்டுபிடிக்க முடியாத அதை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி அப்படிங்கிறது Viruchigam உண்டு.
இந்த பிஹெச்லாம் வாங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த ரிசர்ச் பண்ணுறவங்களுக்கெல்லாம் விருச்சிகத்தில் கிரகம் இருக்கும்.
ஆமாம், விருச்சிகத்தில் இங்கே கிரகம் இருக்கும். அப்போ இந்த விருச்சக வீடு எப்படியெல்லாம் நமக்கு சொல்லுது நல்லா பார்த்துக்கணும். இங்கே புத்திர தோஷத்தை சொல்கிறதுலையும் இது வல்லமை மிக்க.
இந்த விருச்சிகத்தில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மட்டுமே புத்திர தோஷம் நினச்சிடக்கூடாது. அந்த காரக உறவுகளுக்கு யாருக்கு, அந்த யாருக்கு, அப்போ அவங்களுக்கு என்ன புத்திர தோஷம் இருக்கான்னா, ஆமாம், குழந்தை லேட் ஆகிறது, குழந்தை பிறந்து இறந்தது, குழந்தை இல்லைங்கிறத சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக வீட்டுக்கு பயங்கரமாகும்.
காரக உறவுகளுக்கு
குழந்தை தாமத குழந்தை கன்னி வீடு சொல்லும். யார் சொல்லும்?
கன்னி வீடு.
ஆமாம், ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தை 8 வருஷம் கழிச்சு, முத குழந்தையே 10 வருஷம் கழிச்சு, அப்படி சொல்கிறதெல்லாம் கன்னி வீடு சொல்லும். இங்கே குழந்தை இல்லை, குழந்தை உருவாகி அழிஞ்சது, குழந்தை பிறந்து இறந்தது சொல்கிறது Viruchigam. அந்த வீட்டினுடைய தன்மை, அந்த வீட்டினுடைய காரகங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஜோசியம் வந்து ஓரளவுக்கு நீங்கள் கெஸ் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. பெரிய அளவில் பணம் சேர்க்கக்கூடியது Viruchigam. எப்படி ஒரு ஆள் 60 வயசுக்கு மேலே டாப்புக்கு வந்துட்டார். 60 வயசு வரைக்கும் கஷ்டம். நான் விருச்சிகத்தில் 3 கிரகம்ங்க, நான் இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாராம். அவர் என்ன சொல்கிறார், நான் 60 வயசுக்கு மேலே உயர்ந்தேன் அப்படிங்கிறது இந்த Viruchigam. எப்படி நல்லா
திடீர் அதிர்ஷ்டம்ன்றதே பெரிய விஷயம் தானே.
திடீர் அதிர்ஷ்டம்ன்றது பெரிய விஷயம் தான். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப வறுமையில் இருக்கேன், நான் செய்யாத பூஜை இல்லை, பார்க்காத ஜோதிடம் இல்லை, போகாத கோயில் கிடையாது, போங்கயான்னு அவன் வெறுக்க வச்சு டாப்பில் தூக்கி விட்டுரும் Viruchigam.
போகாத கோயில் கிடையாது, ஓ ஓ ஓ எல்லாத்தையும் தூக்கி போட்டதுக்கப்புறம் தூக்கி
ஆமாம், ஆமாம். இப்போ 65 வயசுக்கு மேலே நல்லா இருக்கேன்னு விருச்சிகத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது ரொம்ப ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆச்சு. எந்த சூழ்நிலையிலும் அவரை காப்பாற்றும். ஆனால் ஏமாற்றம் சந்திக்கிறது, வழக்கு சந்திக்கிறது, ஸ்கின் ப்ராப்ளம் வர்றது, மலச்சிக்கல் வர்றது, இப்படி ஒரு மைனஸ்ன்னு கொஞ்சம் இருக்கும். அதுக்காக அதுவே நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஆனால் உயரத்துனா எப்படி இருக்கும் பார்த்தீங்க, டாப் லெவலில் உயர்த்தணும். பெரும் செல்வம். அதாவது புதையல்னா என்ன? ஒரு காலத்தில் ஒரு நீங்கள் மறைச்சி வச்சதை இன்னொருத்தன் எடுத்து சாப்பிட்டா புதையல். நான் டெபாசிட் போடுறேன், நான் அனுபவிக்க முடியல, என் வாரிசு அனுபவிச்சு அது அவருக்கு அது புதையல். இந்த லாக்கரில் போய் வைக்கிறாங்கல்ல, அதுவும் இந்த Viruchigam தான். லாக்கரில் வைக்கிறது, டெபாசிட் போட்டு அதை வைக்கிறது, மறைச்சி வைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே என்னது Viruchigam.
பேங்க் லாக்கரில்
அதனால தான் இந்த விருச்சிகத்தில் கிரகம் இருக்கிறவங்க வந்து கஷ்டங்களை முழுமையாக வெளியே யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்ல மாட்டாங்க?
கஷ்டங்களை.
ஆமாம், ஏன்னா அது அது மறைச்சி வைக்கிற வீடு. நம்ம ஏன் அடுத்தவனை புண்படுத்துவானே? சில பெண் பிள்ளைகள்லாம் இருக்கும், லேடிஸுக்கெலாம் அதில் இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் கஷ்டங்களை பேரண்ட்ஸ்கிட்ட சொல்ல மாட்டாங்க.
ஓ ஓ ஓ நம்மளே சமாளிச்சுக்குவோம் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க.
கணவர் வீட்டில் உள்ள கஷ்டங்களை எனக்காவது அப்புறம் ஒரு பிரச்சனை வரும்போது கேட்டால் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏம்மா இதெல்லாம் சொல்லலை அப்படின்னா, சரி இதெல்லாம் சொன்னால் நீங்கள் வேதனைப்படுவீங்க, மற்றவங்களை வந்து ஏன் புண்படுத்துவானேன்னு நானே தாங்கிறேன். மனசுக்குள்ளே வச்சே அந்த Viruchigam வந்து வாடிக்கிட்டே இருக்கும்.
மனசுக்குள்ளே வச்சே சமாளிப்போம் சமாளிப்போம் சமாளிப்போம். நான் அதனால தான் சில விருச்சிக ராசிக்காரங்கிட்டலாம் சொல்லுவேன், கடன் எவ்வளோ இருக்குது உண்மையை சொல்லுங்கள். அப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுவாங்க, ஓப்பனாக சொல்லுங்கள், ஒரே இதாக தீர்த்து விட்ருங்க. மற்றவங்களுக்கு சிரமம் கொடுக்கக்கூடாது, மற்றவங்களுக்கு புண்படுத்தக்கூடாதுன்னு கஷ்டத்தை தானே வாங்கி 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 வண்டி ஓட்டிட்டு Viruchigam. ஆனால் வழக்கு ஜெயிக்கும், பெரிய விபத்தில் ஜெயித்தேன், வழக்கில் ஜெயிச்சேன்னா அந்த Viruchigam. இந்த விருச்சிக வீட்டுக்கு இப்படி ஒரு பெரிய ஒரு விஷயம் வந்து இருக்கும். மடங்களை பராமரிக்காங்கல்ல, மடங்களை பெரிய சத்திரம் சாவடி மடங்கள், அங்கே இந்த Viruchigam.
ஆமாம் ஆமாம்.
மடங்களை நான் பராமரிக்கேன் அப்படின்னா அங்கே Viruchigam.
காஞ்சி மகாபெரியவர் அனுஷம் தானே.
புரியுதா இல்லையா? பெரிய மடங்களை பராமரிக்கேன், ஒரு சங்கங்களை பராமரிக்கேன், ஒரு ட்ரஸ்ட்டு வச்சு பணம் வர வச்சு மற்றவங்களுக்கு சேவை செய்கிறேன், அது Viruchigam. எப்படி பார்த்தீங்களா? ஒரு பெரிய மால் கட்டுறோம்னா நான் பார்த்தோன்னு சொல்லுவேன், ஒரு சினிமா ஒரே இடத்துல 4 சினிமா தேட்டர் இருக்குது, பெரிய மால் இருக்குன்னா அது Viruchigam. அதனால தான் விருச்சிகத்துக்கு உங்களுக்கு தேள் கொடுத்தான்.
பலகால்.
அது கால் எத்தனை இருக்குது? ஒரு கால் இருக்கு, நிறைய கால் இருக்கு.
ஆமாம்.
1 2 கால் இருக்கணும், அப்படி இல்லைன்னா 4 இருக்கணும். அதுக்கு பாருங்க கூட இருக்கும். இப்போ என்ன தேளை பிடிச்சி எண்ணி பாருங்க காலை, புரியுதா? கால் ரொம்ப இருக்கும். அது பல கால். அப்போ பல கடைக்கால் போட்டு செய்யக்கூடிய பில்டிங், அங்கேயும் கால் ரொம்ப கால் போடு அப்படிம்பா. அதே மாதிரி வந்து பெரிய ட்ரக்கு வாங்கணும், 20 டயர் 30 டயர் வச்சு நீளமான வாகனங்கள்லாம் Viruchigam. நீளமான வாகனங்கள்லாம் Viruchigam.
Viruchigam.
ஜேசிபியும் Viruchigam தான். நண்டு கொடுக்க தூக்கிட்டு வருது இல்லை, ஜேசிபி பாருங்க, அந்த தூக்கிட்டு தான் வரும், இப்படி வரும் இப்படி வரும், டவுக்கு டவுக்குன்னு வரும். இப்படியே நீங்கள் திங்க் பண்ணி பாருங்க. சிலர் வந்து எனக்கு விஷக்கடி இருக்குது, அது பாம்பு கடியா, அது பூரானோ தேளோ கடிச்சிருச்சு, ஒரு வண்டு கடிச்சிருச்சு அப்படின்னு அந்த விஷகடியை சொல்கிறது அந்த Viruchigam.
சூப்பர் சூப்பர்.
இப்படி வந்து அந்த விருச்சிக வீட்டுக்கு இப்படி ஒரு தன்மைகள்லாம் இருக்கு.
அருமை. என்னாச்சு, குணங்கள் இருக்கு.
ஒரு வீட்டுக்கு சில குணங்கள்னு கொடுத்துருக்காங்க. ஒரே குணம் கிடையாது, பல குணங்கள் இருக்கும்.
பல குணங்கள் இருக்கு. நம்ம சொன்னது கம்மி தான், ஏன்னா நேரம் பத்தாது, நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் நம்ம.
ம் ம்
இப்போ வகுப்புனா ஒரு மணி நேரம் பேசலாம், ஆனால் இங்கே அவ்வளோ நேரம் பேச முடியாது நம்ம.
ம் இப்படி வந்து இதில் வந்து இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த விருச்சிக வீட்டுடைய தன்மைகள் இருக்கும். இது இந்த Viruchigam பார்த்தீங்கன்னா உறவுகளை பிரிஞ்சு கொஞ்ச நாளைக்கு நான் அம்மாவை பிரிஞ்சிருந்தேன், நான் அப்பாவை பிரிஞ்சிருந்தேன். ஏன்னா அங்கே தாய்க்கிறவங்க சந்திரனே நீச்சம். எங்கள் அம்மாவோட தள்ளி நின்னேன், எங்கள் அப்பாவை பிரிஞ்சேன், பாட்டி வீட்டில் வளர்ந்தேன், ஹாஸ்டலில் போய் படித்தேன், வெளியூரில் போய் படித்தேன். உறவுகளை பிரிஞ்சு தனிமையில் இருக்கிறதெல்லாம் விருச்சிகத்துக்கு நிறைய வரும்
அதன் மூலமாகவே மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும் இந்த Viruchigam.
Viruchigam. இப்படியெல்லாம் வந்து இருக்கிற விருச்சிகத்துக்கு உண்டானதே வந்து ஏதாவது ஒரு கிரகம் விருச்சிகத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது பொதுவாக நல்லது.
நிச்சயமா நிச்சயம். விருச்சிகத்தில் சூரியன் இருந்தார்,
இப்போ சூரியன் விருச்சிகத்தில் இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ சூரியன்கிற கிரகம் யார்? தந்தை கிரகம்.
தந்தை கிரகம்.
என்ன கிரகம்?
தந்தை கிரகம்.
தந்தை கிரகம். அப்போ தந்தை வந்து தாய் தந்தையை பிரிஞ்சிருந்திருப்பார், இடம் மாதிரி வெளியில் போயிருந்திருப்பார் அப்படின்னு தந்தைக்கு ஒரு இது வரும். தந்தை வழியில் ஒரு புத்திர தோஷம் இருக்குன்னு சொல்ல வரும்.
தந்தை வழியில் புத்திர தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம்.
புத்திர தோஷம்.
தந்தை கடின உழைப்பில் உயர வந்தவர்.
யார் சப்போர்ட்டும் இல்லாம மேலே வந்தாருன்னா விருச்சிகத்தில்.
ஆமாம், Viruchigam இருக்கும். தந்தை கஷ்டப்பட்டு உயர வந்தார் அப்படின்னு சொல்லுவோம். ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தடவை டீ ப்ரொமோட் ஆகி மேலே வருவார்.
ம்.
ஏன்னா புரமோச கிரகம் போய் விருச்சிகத்தில் உட்காரக்கூடாது. தீ ப்ரொமோட் ஆகி என்ன செய்வார்? மேலே வருவார்.
மேலே வருவார்.
ஆனால் குழந்தைகளால் ஒரு கவலை ஜாதகருக்கு உண்டு.
ம்.
யாராவது லேட்டாக பேசினவங்க இருக்காங்களா, யாருக்காவது வந்து மைண்டு டிஸ்டர்ப் ஆனவங்க இருக்காங்களான்னு கேட்டாலும் இந்த விருச்சிகத்தில் கிரகத்துக்கு சொல்லுவாங்க.
இவங்க மைண்ட் டிஸ்டர்ப்னா நம்ம குடும்பத்தில் நினைக்கிறாங்க. நீங்கள் கல்யாணம் முடிச்சு போன குடும்பத்திலையும் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
நம்ம போன உடனே நம்மளோட ரிலேட்டிவாக இருக்கவங்களுக்கு ஒன்று இருக்கும்.
இருக்கும்.
ஒரு தோஷங்கிறது நமக்கு மட்டும் சொல்லாது, நம்மளை சார்ந்தவங்களுக்கும் சொல்லும்.
ம். ம். ம்.
ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் எங்கே போனாலும் பக்கத்து வீட்டில் வந்து ஒரு டாக்டர் இருக்காங்க, நான் எங்கே போனாலும் பக்கத்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர்ஸ் இருக்காங்க, எங்கே போனாலும் கோயில்கிட்டே குடியிருக்கேன், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க.
ம். டீச்சர் இருக்காங்க. ம். ம்.
அதெல்லாம் இந்த Viruchigam சொல்லும். நல்லா பார்த்துங்க. இந்த Viruchigam வந்து பார்த்தீங்கன்னா அந்த கழிவுகள் இருக்குல்ல, கழிவுகளை காசாக்குறதுல இது கெட்டிக்காரு.
ம். குப்பைகளை கொண்டு போய் ஆமாம்,
ரீசர்க்கிள் பண்ணுறது, பழைய பிளாஸ்டிக்கை ரீசைக்கிள் பண்ணுறது, ஸ்கிராப்பு, அதெல்லாம் இது வந்து நல்லாயிருக்கும்.
சூரியன் இருந்தா பொதுவாகவே.
சூரியன் நல்லது இந்த வீட்டுக்கே நல்லா இருக்கும்.
ம்.
சூரியன் இருப்பது தந்தை கடின உழைப்பில் உயர வந்தார்.
ம்.
தந்தை ஒரு வழக்கு சந்தித்தவர்.
ம்.
தந்தை, ஆமாம், தந்தை வெளியில் ஒரு புத்திர கவலை, புத்திர தோஷம், யாருக்காவது அவங்க சைடில் ஒரு ஆள் குழந்தை எல்லாமே ஒரு இது இருக்கும்.
ஒரு வழக்கை சந்தித்தவர்.
இப்படி சொல்லி தந்தையும் ஒரு வழக்கு ஏமாற்றம் சந்தித்தவர் அப்படின்னு சொன்னீங்கன்னா சரியாக இருக்கும்.
ம். ம். விருச்சிகத்தில் சந்திரன் தானே.
விருச்சிகத்தில் சந்திரன் இருந்தால் ஜாதகர் ஒரு ஏமாற்றம் சந்திப்பார், கவனமாக இருக்கணும். இரவு நேரங்களில் ஒரு வெளியூர் போயிட்டு வந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளியூர் இவங்களுக்கு யோகத்தை தரும், ஆனால் வெளியூர் போனால் கவனமாக இருக்கணும். நல்லா பார்த்துக்கணும். விருச்சிக சந்திரன் அப்படின்னாலே இவங்களுக்கும் நல்ல பொருளாதாரம், நல்ல மேன்மை உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் அடைவார்.
ம்.
எப்படி அடைவார்?
திடீர் அதிர்ஷ்டம்
அடைவார். ஒரு காலம் ஒரு வறுமையை சந்திப்பார், அச்சப்படக்கூடாது. ஆனால் நல்ல காலம் உண்டு.
ஒரே வருஷத்துல முன்னேறினவங்களாம் பார்த்துருக்கேன். ஒரு வருஷம் தான்.
ஆமாம், விருச்சிக ராசி நிறைய நல்லா இருக்கும். நிறைய பேர் கஷ்டப்படுறதுன்னு ஒரு கோஷ்டி இருந்தாலும் நல்லா இருக்குது, நிறைய இருக்கும்.
நிச்சயமா. ஒரு
இவங்களுக்கு வந்து இந்த பயணம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா, அது இரவு நேர பயணத்தை சூஸ் பண்றாங்க. படத்துக்கு போனா கூட நைட் ஷோ தான் போறாங்க அவங்க.
ஆமாம், இரவு நேரம் பயணம் அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் சொல்ல இந்த பயணங்கள்ல கவனமாக இருங்க. ஒரு தடவை ஏமாற்றமோ ஒரு தடவை மன கஷ்டமோ இருக்கும், ஒரு வறுமைன்னு ஒன்று இருக்கும். ஆனால் உயர்வு வந்து அபாரமாக இருக்கும். எப்படி இருக்கும்?
நிச்சயம் அபாரமா இருக்கும்.
அபாரமாக இருக்கும்.
நிச்சயமா நச்சி. விருச்சிகத்தில் செவ்வாய் இருந்தார்.
விருச்சிகத்தில் செவ்வாய் இருந்தால் நிச்சயமாக இவங்க வந்து நல்லா பாருங்க, தெய்வ கடாட்சம் உள்ளவன். விருச்சிக செவ்வாய் ஜோசியத்தை பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்கும். விருச்சிக செவ்வாய் வந்து தெய்வ கடாட்சம் உள்ளவன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த செவ்வாய் உடைய அந்த பார்வை வந்து கும்பத்துக்கு இருக்கும்.
ம்.
எங்கே இருக்கும்?
நாலாம் பார்வையா? ம்.
ஆமாம், கோபுரம் போல் உயர வைக்கும்.
ம்.
எப்படி இருக்கும்?
கோபுரம் போல உயர வைக்கும்.
கோபுரம் போல் உயர வைக்கும். ஆனால் ஒரு தடவை இடம் ரெக்கார்டு சம்மந்தப்பட்டதோ லேண்டு சம்மந்தப்பட்டதுலே கவனமாக இருக்கணும்.
வாங்குறப்ப இல்லைன்னா ஏமாந்துருவாங்க.
ஆமாம், இவங்களும் ஒரு தடவை வந்து பொருளாதார விஷயத்தில் ஒரு ஏமாற்றம்னு வரும், ஒரு வழக்குன்னு வரும். விருச்சிக செவ்வாய் வழக்கு வரும், விபத்து வரும். அது வந்து எல்லாத்துக்கும் எல்லா மனுஷங்களுக்கும் அது இருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் இவங்க கோபுரம் போல் உயர வைக்கும்.
ம்.
நாலாம் பார்வையை கும்பத்தை பார்க்கும், கோபுரம் போல உயர வச்சிடும்.
ம். ம்.
ம். விருச்சிகத்தில் புதன் இருந்தானச்சு.
விருச்சிகத்தில் புதன் இருந்தால் இவரும் வழக்கை சந்திப்பார், 1க்கு 2 முறை. ஆனால் வழக்கில் வெற்றி உண்டு.
ம்.
விருச்சிகத்தில் கிரகம் இருந்தால் வழக்கில் வெற்றி உண்டு. இவருக்கு வந்து அதிர்ஷ்டம் 2 முறை. இவங்களுக்கு இந்த ப்ரெஸ்ஸில் இருக்கிறவங்க கமிஷன் கம்யூனிகேஷன்லாம் சூப்பராக இருக்கும். வாடகை வருமானம் இதெல்லாம் நல்லா இருக்கும். நல்ல பொருளாதார சேர்க்கையை கொடுக்கும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 வயசுக்கு மேலே நல்லா இருந்ததுன்னா விருச்சிக புதன் இருக்கும்.
ம்.
எனக்கு 50க்கு மேலே நல்லா இருந்தேன், 2 துறைகள் இருந்தேன், முதல்ல ஒரு டிபார்ட்மெண்ட், ரெண்டாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டு அப்படிம்பாங்க. ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாம் பார்த்துக்கணும். என்னது?
ஸ்கின் ப்ராப்ளம் வரக்கூடாது.
ஆமாம், அது சிலருக்கு, ஒரு சிலருக்கு கருணாக்கு இருக்கும். ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாம் பார்த்துக்கணும்.
ம்.
தாமதமாக பேசுனது யாரு? மாமன் வகையில் புத்திர தோஷமா? இவங்க நண்பர்களை பகைக்கக்கூடாது.
ம்.
நல்லா பழகுவான், டக்குன்னு நண்பரோட முறிச்சிருவாங்க.
புதன்.
அது ஆமாம், ஜோதிடத்துக்கு நல்லா இருக்கும்.
ம். ம்.
இவங்க வந்து நான் பொதுவாகவே புதன் கெட்டு விட்டால் நட்பை வளர்த்துட்டா இவங்க வளர்ச்சியை பிடிக்கவே முடியாது.
ம்.
புதன் வந்து பாதிக்கப்பட்டவங்க குறை குற்றம் சொல்றதை முதல் நிப்பாட்டிடும், பெரிய லெவலில் வந்துடுவாங்க.
ம். சூப்பர்
அது இவங்களை வீழ்த்திடும்.
சூப்பர்.
ஆனால் இவங்களுக்கு 2 முறை அதிர்ஷ்டம் உண்டு, நல்ல உயர்வு உண்டு, நல்ல உயர்வு உண்டு.
உயர்வு உண்டு.
இவங்க நினைச்ச புதன் அங்கே இருந்தால் ஒரு வேலையை திடீர்னு கையை விட்டு போயிடும். எனக்கு ஒரு நல்ல ஜாப் இருந்துச்சு, போயிடுச்சு, கொஞ்ச நாள் வேலை இல்லை, அல்லது மனசுக்கு பிடிச்ச வேலை இல்லைன்னு. ஆனால் அது 3 தடவை 4 தடவை மாற்றி அதுக்கு அடுத்து வரக்கூடியது ஸ்டெடியாக இருக்கும்.
Super super. ம்.
ஆமாம், நல்ல பொருளாதார சேர்க்கையை கொடுத்தே தீரும்.
நிச்சயமா நிச்சயம். விருச்சிகத்தில் குரு இருந்தால்.
விருச்சிகத்தில் குரு இருக்குது அப்படின்னா நல்லா பார்த்துக்கோங்க நாச்சி. குரு பகவான் விருச்சிகத்தில் மட்டும் உட்காந்துட்டாருன்னு வைங்க, குழந்தைங்கிற விஷயத்தில் ஒரு கவலை, பொருளாதார விஷயத்தில் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கசக்கும். ஆனால் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் மாறி குடியிருக்கிற இடமோ ஊரோ மாறி பெரிய லெவலில் உயர்த்தி கொண்டு வந்துடுறது அந்த விருச்சிக குரு.
ம்.
இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய நட்புகள் மூலம் உயர்ந்துருவாங்க.
ம்.
உள்ளூர் பதவி, அரசாங்க அரசியல் தொடர்பு, இதெல்லாம் இவங்களுக்கு என்ன செய்யும் இருக்கும். குழந்தைகளால் ஒரு கவலைங்கிறது அங்கே இருக்கும். என்ன இருக்கும்?
கவலை இருக்கும், இருந்தால் ஆகும்.
குழந்தை கவலை ஒரு. ஆமாம், பொருளாதாரத்துக்கு இறக்கப்பட்டு கெட்டு போயிட்டேன் சார், உதவி செஞ்சு கெட்டு போயிட்டேன்னா கட்டாயம் அங்கே விருச்சிகத்தில் குரு இருக்கும்.
ம். Okay okay. ம்.
எனக்கு ஒரு கடன் வந்துச்சு, என்னால் இல்லை, இன்னொரு ஆள் தானே.
இப்போ ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டிக்கிறது, இல்லை பணம் இவங்க கொடுத்து மாட்டிக்கிறது.
இவங்களும் ஒரு வழக்கு, என்னைக்கு வழக்கு ஏமாற்றம் சந்திக்கானா அன்னைக்கு தான் பெரிய ஆள்.
ம்.
ஏமாற்றம் சந்திச்சிட்டேன், வழக்கை சந்திச்சிட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா குழந்தைகளால் ஒரு கவலை. இது வந்து இங்கே மைனஸ் பாயிண்ட். ஆனால் இவங்களுக்கு நல்ல ஏற்றம் உண்டு. ஜோதிடம் சூப்பராக இருக்கும்.
சூப்பர்.
ஜோதிடம் எப்படி இருக்கும்?
சூப்பராக வரும்.
ரொம்ப சூப்பராக இருக்கும். கோயில் பராமரிக்கலாம், பொது வாழ்க்கையில் ஈடுபடுறது, இதெல்லாம் அந்த விருச்சிக குருக்கு வந்து எப்படி இருக்கும்னா நிறைய வரும்.
நிச்சயமாக நிச்சயம்.
எப்படி வரும்?
நிறைய
நிறைய வரும். 2 வருமானம் வரும், மண்ணால் ஆதாயம், நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
விருச்சிக குரு பிரமாதம். மைனஸ்ன்னு ஒரு 3 பாயிண்ட் இருக்கும், அவ்வளோதான்.
இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறது விருச்சிக குரு தான் நிச்சயம்.
நல்லா இருக்கும். வெளியூரில் போய் வருமானம் செய்யணும், வாங்கிக்கோ. 2 விதமான வருமானம் வாங்கிக்க.
இப்படி சொல்லுங்க. இந்த பாரு, வயிறு தொந்தரவுலாம் பார்த்துக்கோ, தேவையில்லாமல் பம்பு வழக்கு பிரச்சனை போயிடக்கூடாது, உதவி செய்யும்போது பார்த்து செய்.
சூப்பர். ம் ம் நிச்சயமா அண்ணாச்சி.
இதை மட்டும்.
விருச்சிகத்தில் சுக்கிரன் இருந்தார்.
விருச்சிகத்தில் சுக்கிரன் நல்லா கவனிச்சுக்கோங்க. விருச்சிக சுக்கிரன் மனைவி பேரில் ஒரு ப்ராப்பர்ட்டியோ வருமானமோ வச்சுக்கிட்டா டாப்.
ம்
தீய பழக்கத்துக்கு மட்டும் இடம் கொடுத்துடக்கூடாது. ட்ரிங்க்ஸு ஸ்மோக்கு வந்தால் அது கொஞ்சம் கஷ்டம், அதுக்குள்ளே வரவிடக்கூடாது.
ம் விருச்சிக சுக்கிரனுக்கு
எதுக்கு? விருச்சிக சுக்கிரனுக்கு. ஆனால் செல்வத்தில் பெரிய ஆள், செல்வத்தில் ரொம்ப பெரிய ஆள், சாதாரண பெரிய ஆள்.
பெரியார்
இவங்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் யோகம் வந்துடும்.
ம் கல்யாணத்துக்கு அப்புறம் யோகம்
என்ன வந்துடும்? யோகம் வந்துடும். பெண் சாபம் ஆகாது. பொம்பளாட்ட சண்டை ஓட்டம் வழக்கு பெண் சாபம் ஆகாது.
ம்
இது கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆனால் பொருளாதாரத்தில் மேன்மையை கொடுத்துரும். கண்ணு பல்லு சம்மந்தப்பட்ட சில தொந்தரவுகளை இங்கே கொடுத்துரும். இன்சூரன்ஸுக்கு நல்லது, இன்சூரன்ஸுக்கு நல்லது.
நல்லது.
இது நல்ல அமைப்பு. மனைவி பேரில் சொத்து, மனைவி பேரில் வருமானம் வச்சுக்கிறவங்களுக்கு யோகம்.
நிச்சயமா அண்ணாச்சி.
ஆனால் அத்தை வகையில் புத்திர தோஷம் இருக்கும், புத்திர கவலை இருக்கும்.
ம்
அத்தையே இல்லைம்மா ஒரு ஆள் நல்லது போன்று
ம்
சொல்ல புரியுதா? இது அங்கே வந்துடும்.
நிச்சயமா அண்ணாச்சி. விருச்சிகத்தில் சனி இருந்தால்.
விருச்சிகத்தில் சனி இருப்பது நல்லா பாருங்க. இவங்களுக்கு நிறைய பேருக்கு, நிறைய பேர்னா எல்லாருமே நான் சொல்லலை, மேக்சிமம் ஒரு 60% ஆளுக்கு காதல் திருமணங்களை கொடுக்கு. ஒரு சிலருக்கு 2 திருமணங்களை கொடுக்கு. அது விருச்சிக சனி.
விருச்சிக சனி. ம்
நல்லா பாருங்க, விருச்சிக சனி. இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஜாதகர் ஒரு பக்கம், குழந்தை ஒரு பக்கம் இருப்பாங்க. என்னைக்கு குழந்தைய பிரிஞ்சு வெளியே போகுதோ பெரிய ஆளாயிரும்.
ம்
இவங்களுக்கு ஒரு மருத்துவ செலவு உண்டு, சர்ஜரியோ ஸ்கின் ப்ராப்ளம் மருத்துவ செலவு இருக்கும். வருமானம் வெளியூரில் பெரிய அளவில் செல்வம் சேர்ப்பாங்க.
ம்
ஒரு வீடு கட்டி இருக்கிறதுல லேட்டாகும், தடையாகும். வாங்கின சொத்துல விட்டுட்டு வாடகை வீட்டுக்கு போகிறது, வாங்கின ப்ராப்பர்ட்டி லேட்டு, எனக்கு இடமே அமையலைன்னு சொல்கிறதும் ஒன்று, வாங்கினதை அனுபவிக்க முடியலன்னு சொல்கிறது ஒன்று. தாமதமாக இருக்கும், ஸ்டெடியாக இருக்கும்,
நிச்சயம். உங்க மாறி போகிறது நல்லது தானே அண்ணாச்சி.
நல்லது.
ம்
நிறைய பேர் கவர்மெண்ட்டில் இருந்து வேலை செய்கிறவங்கள விருட்சத்தில் சனி நிறைய அரசாங்க உத்தியோகத்துலலாம் இருக்கும்.
ம் ம் அரசாங்க உத்தியோகம்.
என்ன இருக்கும்? உத்தியோகத்தில் இருக்கும். ஆனால் பாருங்கள், ஒரு ப்ரொமோஷன், ஒரு உயர்நிலைக்கு கொஞ்சம் போராடி வரும்.
ம்
ஒரு மருத்துவ செலவு இருக்கும், இவ்வளோதான்.
ம்
ஆனால் விருச்சிக சனி பிற்கால வாழ்க்கையில் ஜம்முன்னு இருக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி.
எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கும் பின்னாடி வாழ்க்கை.
ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
பிற்கால வாழ்க்கையில் நல்லா இருக்கும். மூத்த உடன்பிறப்புகள், சித்தப்பா உடன்பிறப்பு இருந்தால் அவங்களுக்கு புத்திர கவலை உண்டு. இந்த விருச்சிக சனி மாச்சுரி போன பாடி அல்லது யாராவது ஆஸ்பத்திரியில் இறந்தவங்கன்னு அவங்க ஃபேமிலியில் இருப்பாங்க.
ம் ம் ஆஸ்பத்திரியில் இருந்தவங்களோ மார்ச்சுரி பாடியோ ஆக்சிடென்ட் ஆகி மார்ச்சுரி போனது.
எப்படி இருப்பாங்க? மாச்சுரி போச்சு சார், அது எங்கள் ரிலேஷன் தான், எங்களுக்கு வேண்டியவங்க, ஒரு குடும்பத்தில் நம்ம சொல்லக்கூடாது, அது வருத்தத்தை கொடுக்கும், ரிலேஷனில் இருக்கும் அப்படின்னு இருக்குது.
ம் ம்
மருத்துவமனையில் எங்கள் பாட்டியை எங்கள் அம்மாவை கொண்டு போனேன், மருத்துவமனையில் சேர்ந்தாங்க, எங்கள் மாமா அங்கே இருந்தாங்க. ஆஸ்பத்திரியில் மரணம் உள்ளதை சொல்லும்.
நிச்சயம்.
எது? விருச்சிக சனி.
ஓகே.
ஆனால் பொருளாதார ரீதியாக பிற்பகுதியில் வளமாக இருக்கும். அப்பா செஞ்சது தாத்தா செஞ்ச தொழிலை செய்யலாம்.
ம்
அரசாங்கத்தில் பணி செய்யலாம், அதுக்கெல்லாம் அது நல்லா இருக்கும்.
ஜோதிடத்துக்கு என்னாச்சு? விருச்சிக சனி.
ஜோசியம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஜோதிடத்துக்கு விருச்சிக சனி
விருச்சிகத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் ஜோசியம் படித்தவங்களுக்கு அது ஒரு சோசியம், இந்த உளவுத்துறை, ரகசியத்துறைக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
சூப்பர் நச்சு. விருச்சிகத்தில் ராகு இருந்தால்?
விருச்சிகத்தில் ராகு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த செய்வினை பயம்னு நிறைய பேர் கேட்பாங்க. எனக்கு மாந்திரிகம் இருக்கா, செய்வினை இருக்கான்னு கேட்குறது விருச்சிகருக்கு இருக்கும். தேவையில்லாத சில பயங்கள் இருக்கும். எப்படி இடம் மாறி முன்னேறியவர்கள் நிறைய பேர்.
தேவையில்லாம மனப்பயம்.
ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் மாறி முன்னேறியவர்கள் நிறைய பேர். எது? விருச்சிகத்தில் ராகு இருந்தா. நீங்கள் விருச்சிகத்தில் ராகு இருக்குது, அது வந்து உங்களுக்கு செவ்வாய் வீடு அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டியதே இல்லை. இவங்களும் ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானங்களை செய்வாங்க. சரியா? இங்கே தந்தை வழி வர்க்கம், அதுதான் அப்பா வழி தாத்தாவை சொல்லக்கூடிய ராகு. அங்கே புத்திர தோஷம் இருக்கும், கல்யாணம் ஆகாமல் இருப்பாங்க அப்படி சொல்லணும்.
ராகு.
இங்கேயும் வழக்கு விபத்து ஜெயிக்கும். இவங்களும் வந்து தேவையில்லாத விஷயங்களில் போய் தலை கொடுக்கக்கூடாது அப்படின்னு கணக்கு.
நிச்சயமா நச்சு. தொடர்ச்சியா விருச்சிகத்தில் கேது இருந்தால்?
விருச்சிகத்தில் கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க சார். உறவுகளை பிரிந்தவர்கள் அப்படின்னு அங்கே இருக்கும். உறவுகளை, ஆமாம், சொந்த பந்தங்களை பிரிஞ்சு படிப்புக்கு வெளியே போனேன், அல்லது கல்யாணத்துக்கு அப்புறம் பாதி நாள் அங்கே இருந்தேன்னா விருச்சிக கேது.
பிரிந்தவர்கள்.
ஆனால் இவங்களுக்கு ஞானம் அதிகம். என்னது?
ஞானம் அதிகம்.
ஞானம் அதிகம். இவங்களும் ஒரு ஏமாற்றம் சந்திச்சு அதுக்கு மேலே இப்படித்தான் இருக்கணும்னு தன்னை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துருவாங்க. என்ன செய்வாங்க?
கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடுவாங்க.
கட்டுப்பாட்டுக்கு வந்துருவாங்க. இந்த விருச்சிக கேது. அது மாதிரி தாய்மாமன் வர்க்கங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மன வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். தாய்மாமன் வர்க்கங்கள்ல என்ன இருக்கும்?
மன வாழ்க்கை பிரச்சனை.
அவங்களுடைய குடியிருந்த வீடு ப்ராப்பர்ட்டியில் ரெக்கார்டு பிரச்சனை இருக்கும். எப்படி இருக்கும்?
ரெக்கார்ட் பிரச்சனை.
ரெக்கார்டு பிரச்சனை இருக்கும். தாய்மாமன் விஷயத்தில் இருக்கும். மன வாழ்க்கையில் அவங்களுக்கு ஏதோ ஒரு ரொம்ப அந்யோன்யமாக இல்லைன்னு சொல்ல வைக்கும். ஆனால் ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல யோகத்தை கொடுத்துரும் கேது. எப்படி கொடுத்துரும்?
நல்ல யோகம்.
நல்ல யோகத்தை கொடுத்துரும். ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக இடம் வாங்கி போட்டு முன்னேறவங்க இங்கே இருப்பாங்க. லே அவுட்டு போடுறவங்களுக்கு இது நல்லாயிருக்கும்.
லே அவுட் போட்டு இடம் விற்கிறவங்களுக்கு.
சின்ன சின்னதாக இது நல்லா இருக்கும். இவங்களுக்கு அந்த ஹெல்த் ரீதியாக இந்த நரம்பு, ஸ்கின்னு இந்த மாதிரி சின்ன சின்ன மைனஸான விஷயம். ஆனால் ஜோதிடத்துக்கு நல்லது, பூஜை நல்லது, மருத்துவம் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் இந்த கேது நல்லது. சாஃப்ட்வேரில் பெரிய அதிகாரியாக இருக்கவங்களுக்கு அங்கே கேது இருக்கும்.
இவங்க கையால் மருந்து எடுத்து கொடுத்தாலும் நல்லா இருது நினச்சி.
மருந்து எடுத்து கொடுத்தா நல்லாயிருக்கும்.
நான் விருச்சிக கேது கையால் மருந்து எடுத்து கொடுத்தா சூப்பராக இருக்கு.
மருந்து எடுத்து கொடுத்தா சூப்பராக இருக்கும். இந்த தையல் டெக்ஸ்டைலில் இருக்கவங்க, சாஃப்ட்வேரில் இருக்கவங்களுக்கு விருச்சிக கேது நல்லாயிருக்கும்.
சூப்பர் நினச்சி.
ஏன்னா அந்த விருச்சிக கேது மகரத்தை டச் பண்ணும்.
மூணாம் பறவையை பார்ப்போம்.
3 11ங்கிறது நமக்கு ஒன்று சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம் ம்
ஒரு சிலர் அப்படி இப்படின்னாலும் இது நம்ம இயல்பாக பார்க்குறது, இது யோகத்தை கொடுத்துரும்.
ம்
ஆனால் வந்து இந்த சிறு பிள்ளையில ஸ்கின் ப்ராப்ளம் இருந்துச்சு, சிறு பிள்ளையில வயிறு தொந்தரவு, அது ஒரு எல்லாத்துக்கும் ஏற்பட்டது. ஆனால் அதிர்ஷ்டத்தை இதுவும் தரும்.
நிச்சயமா
ஒரு வீட்டில் எந்த வீடாக இருந்தாலும் சரி, அதில் இருக்க கிரகம் ஒரு பாதிப்பை தந்த கிரகம் ஒரு யோகத்தையும் தரும்.
நிச்சயமா நிச்சயமா
அதில் விருச்சிக கேது நிறைய பேர் பாருங்க, இந்த ஸ்கின்னுக்கும் முடிக்கும் மருத்துவம் பார்ப்பாங்க.
ம்
இதெல்லாம் அதில் வரும்.
நிச்சயமா நச்சி. நெஞ்சார்ந்த நன்றிகள் நச்சி. சுகமே சொல்க.